காய் எதுவும் சேர்க்காமலே வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு Paruppu sadam ரெடி பண்ணலாம். நான் இன்றைக்கி மில்லட்ஸ் வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதை நம்ம நார்மல் புழுங்கல் அரிசி பச்சரிசிலையும் செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு பாதி டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில், கடுகு, மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பூண்டு பல் தட்டியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க, உப்பு சேர்த்து. அப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மில்லட்டும் பருப்பு சேர்த்துக்கோங்க. என்ன மில்லட்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கர் மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் அல்ல ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டீம் போனதும் குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு சூடாக சர்வ் பண்ணிங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியான Paruppu sadam ரெடி.